கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். EQUITAS நிறுவனத்தை கண்டிக்கிறோம். லாரியை எடுக்காதே, லாரியை எடுக்காதே. விடுவிக்க வேண்டும், விடுவிக்க வேண்டும், லாரியை விடுவிக்க வேண்டும். காப்பாற்று, காப்பாற்று, காப்பாற்று. பொன்னுரகத்தை காப்பாற்று, பொன்னுரகத்தை காப்பாற்று. ஒப்படைக்க வேண்டும், ஒப்படைக்க வேண்டும், ஒப்படைக்க வேண்டும், ஒப்படைக்க வேண்டும். பொன்னுரகத்தில் லாரியை ஒப்படைக்க வேண்டும். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். EQUITAS நிறுவனத்தை கண்டிக்கிறோம்.
நிறுவனத்தை கண்டிக்கிறோம்.
நிறைய வர்றாங்களா? ஆள வச்சுட்டு போகணும் தலைவரே. அதுக்கு முன்ன போட்டு வெட்டி வேலையை ஓவரா போன போலீஸ் வந்து கலந்து கொண்டு வாகனத்தை பறிக்காதே.
வாகனத்தை பறிக்காதே, கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
விடுவித்திடு, விடுவித்திடு,
விடுவித்திடு, விடுவித்திடு.
வாகனத்தை விடுவித்திடு,
வாகனத்தை விடுவித்திடு.
பறி கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், பைனான்ஸ் நிறுவனத்தை கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். பைனான்ஸ் நிறுவனத்தை கண்டிக்கிறோம்.
பறிக்காதே, பறிக்காதே, வாகனத்தை பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே. கண்டிக்கிறோம்.
பொன்னுரகத்தை வாழ வைக்க வேண்டும்,
பொன்னுரகத்தை வாழ விடு,
பொன்னுரகத்தை வாழ விடு, லாரியை ரிலீஸ் செய், லாரியை ரிலீஸ் செய்,
பொன்னுரகத்தை வாழ விடு. லாரியை ரிலீஸ் செய், லாரியை ரிலீஸ் செய்.
முன்னாடி முன்னாடி
வாங்காதே, பழி வாங்காதே,
பழி வாங்காதே, பழி வாங்காதே,
அப்பாவி லாரி ஓனரை பழி வாங்காதே,
பழி வாங்காதே, பழி வாங்காதே,
செய்யாதே, செய்யாதே, குண்டர்களை வைத்து வண்டியை பறிமுதல் திருட்டுத்தனமாக பறிமுதல் செய்யாதே,
செய்யாதே, செய்யாதே. திருட்டுத்தனமாக வண்டியை பறிமுதல் செய்யாதே.
பினான்ஸ் தராத வண்டியை திருட்டுத்தனமாக பறிமுதல் செய்யாதே, திருட்டுத்தனமாக பறிமுதல் செய்யாதே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, ஓனர்களை வஞ்சிக்காதே, காத்திடு, காத்திடு, ஓனர்களை காத்திடு.
ஓனர்களை வஞ்சிக்காதே, காத்திடு, காத்திடு, ஓனர்களை காத்திடு.
பொன்னுரங்கம் என்பவர் NAMAKKAL இணங்குகின்ற EQUITAS நிதி நிறுவனத்தின் எந்த கடனும் தன்னுடைய லாரி, அதாவது பதிவெண் ஏபி பதினாறு டிடி பனிரெண்டு நாற்பத்தி இரண்டு என்ற பதிவெண் கொண்ட வாகனத்திற்கு EQUITAS நிறுவனத்தில் எந்த கடனும் பெறவில்லை. அந்த லாரிக்கும் ஹெச்பி போடப்படவில்லை. அவருடைய சொந்த நிதியிலேயே வாகனத்தை விலை பேசி ஒரு எஸ்ஆர்பி நிறுவனத்திடமிருந்து லாரியை விலைக்கு வாங்கி ஓட்டி வருகிறார். கடந்த பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று அந்த லாரி சேலத்தை நோக்கி எடிபிள் ஆயில் எடுத்துக்கொண்டு வந்த லாரியை EQUITAS நிறுவனத்தினர் சட்டவிரோதமாக அடியாட்களை வைத்து லாரியை தேக்கி நிறுத்தி ஓட்டுநரை அச்சுறுப்படுத்தி மிரட்டி லாரியை கைப்பற்றி சேலத்தில் உள்ள எம்எம் யார்டில் நிறுத்தப்பட்டுள்ளது. சட்டவிரோதமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. அந்த லாரியை விடுவிக்க வேண்டி பலமுறை இந்த நிறுவனத்திலும் லாரி சங்க பிரதிநிதிகளும் பேசியும் லாரியை விடுவிக்க மறுக்கிறார்கள். அதாவது உச்சநீதிமன்றம் பல தீர்ப்புகளில் வழிகாட்டு நெறிமுறை மிக தெளிவாக வெளியிட்டுள்ளது. ஒரு லாரிக்கு நிதி நிறுவனம் கடன் கொடுத்தால் இரண்டு மூன்று தவணை கட்டவில்லை என்றால் கூட முறையாக அவர்களுக்கு அறிவிப்பு செய்யப்பட வேண்டும், காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட வேண்டும் என்று பல்வேறு கருத்துக்களை தெரிவித்துள்ளார்கள். ஆனால் இது விசித்திரமான வழக்கு. கடன் வாங்காத லாரியே கைப்பற்றி வைத்துக் கொண்டு குண்டர்களை வைத்துக் கொண்டு கட்ட பஞ்சாயத்து செய்கிறார்கள். எனவே உடனடியாக பொன்னுரங்கத்தினுடைய லாரி விடுவிக்கப்பட வேண்டும். சட்டவிரோதமாக அந்த லாரியை ஏறத்தாழ ஒரு மாத காலம் காவல் படுத்தி வைத்துள்ள இந்த நிறுவனம் உரிய இழப்பீடு பொன்னுரங்கத்திற்கு வழங்க வேண்டும். EQUITAS நிறுவனத்தின் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இது லாரியை திருடிக்கிட்டு போனது கூட வழிப்பறி.
தேக்கி நிறுத்தி அச்சுறுத்தி தன் நிறுவனத்தில் கடன்படாத லாரியை இதுபோல் நிறுத்தி வைத்தால், ஏற்கனவே இந்த மாதிரி நிதி நிறுவனம் கொடுத்த தொந்தரவால் ஏறத்தாழ பதிமூன்று லாரி உரிமையாளர்கள் தற்கொலை செய்து கொண்டுள்ளார்கள். இது அரசுக்கு தெளிவா சொல்லியிருக்கோம். நிதி நிறுவனம் அபார வட்டி வாங்குறான், கடனை கட்டலைன்னா எப்படி முறையோ அப்படிதான் எடுக்கணும். ஆனா சட்டவிரோதமாக அடியாட்களை வைத்து இந்த மாதிரி லாரியை பறிமுதல் செய்யக்கூடாது. அதுவும் கடன் கொடுக்காத லாரியில் ரைட்டு பறிமுதல் லாரி எப்படி சீஸ் பண்றாங்க, அதான் எங்களுடைய கேள்வி. தற்போது அது சம்பந்தமாக இன்று லாரியை திருப்பி ஒப்படைக்கும் வரை பொன்னுரங்கத்திடம் காத்திருப்பு போராட்டத்தில் இந்த EQUITAS நிறுவனத்தின் முன்பு ஈடுபடுகிறோம். நிறுவனத்தினர் மோகனூர் காவல் நிலையம் சென்றுள்ளார்கள். அவர்கள் திரும்பி வந்து கொண்டுள்ளார்கள். அவர்களிடம் எங்கள் தரப்பு நியாயத்தை எடுத்து கூறி லாரியை விடுவிக்க வேண்டும், இழப்பீடு பொன்னுரங்கத்துக்கு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். தவறும் பட்சத்தில் லாரியை திருப்பி ஒப்படைக்கும் வரை எங்களுடைய காத்திருப்பு போராட்டம் தொடரும். Sella.Rajamani, தலைவர், தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர் சம்மேளனம்.
நிதி நிறுவனத்திடம் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, நிதி நிறுவனங்கள் எப்படியெல்லாம் இவர்களை டார்ச்சர் செய்யறாங்க என்பதை உணர்ந்துதான் தமிழக அரசு, தமிழக துணை முதல்வர் வந்து மாண்புமிகு உதயநிதி அவர்கள் இந்த இது மாதிரி நிதி நிறுவனங்கள், மோசடி நிதி நிறுவனங்கள், அராஜக நிதி நிறுவனங்கள், இது மாதிரி மிரட்டுகிற நிதி நிறுவனம் மீது நடவடிக்கையோட புதிய சட்டத்தை கொண்டு வந்திருக்கார். அது வந்து பாத்தீங்கன்னா மூணு ஆண்டு சிறை தண்டனை கொடுக்கலாம். ஆனா எப்போ வந்து நம்ம பார்த்திருக்கோம், நிதி நிறுவனத்துல பைனான்ஸ் வாங்கி டியூ கட்டாத வாகனத்தை பறிமுதல் செய்து பார்த்திருக்கோம். ஆனா நிதி நிறுவனத்துக்கு போகாத, நிதியே வாங்காத இந்த வாகனத்தை பறிமுதல் செய்து வச்சிருக்க இந்த EQUITAS நிறுவனத்து மீது இந்த தமிழக அரசு கொண்ட அந்த புதிய சட்டத்தை உபயோகிக்க வேண்டும் என்றுதான் எங்களுடைய கோரிக்கை. அதாவது வேற வேற அதாவது ஒரு வாகனத்துக்கு நிதி நிறுவனம் கொடுத்துருச்சுன்னா போய் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணோம், என்ட்ரி பண்ணோம், இவ்வளவு வேலை இருக்கு, பேர் மாற்றம் பண்ணோம், எந்த இதுவும் இல்லை. இந்த லாரி ஓனருடைய ஆர்சியில அந்த பணம் பெற்றவருடைய பேரோ கிடையாது, எந்த இதுவும் இல்லை. வண்டி வாங்கினவர்கிட்டே அந்த பைனான்ஸ் இல்லை, இன்சூரன்ஸ்ல இல்லை. இந்த மாதிரி இதுல அராஜகமா இந்த வண்டியை பறிமுதல் பண்ண வண்டியை விடுவிக்க வேண்டும் தான் இந்த காத்திரு போராட்டம். இப்போ ஒரு லேண்டு பாத்தீங்கன்னா வாகனங்க ரிஜிஸ்டர் பண்ணும், அதுக்குதான் ரிஜிஸ்டர். அரசாங்கம் எதுக்கு இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஆர்டிஓ ஆபீஸ் எல்லாம் வச்சிருக்கு? இதெல்லாம் பண்ணாதே நாங்க எப்படி ஒன்னா பணம் கொடுப்போம், எப்படி அப்போ இந்த கந்து வட்டி மாதிரி நடத்தக்கூடிய இந்த நிதி நிறுத்தம் மீது தமிழக அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் என்பதை எங்களுடைய லாரி உரிமையாளர், ஒட்டுமொத்த லாரி உரிமையாளர் கோரிக்கை. அதை நடைபெறும் வரை, வாகனத்தை விடும் வரை எங்களுடைய காத்திருப்பு போராட்டம் தொடரும்.
நீங்க கேட்கலையா இந்த மாதிரி லாரியை பறிமுதல் பண்ணிட்டு வந்த பிறகு நிதி நிறுவனத்துக்கு கடனே வாங்கல நாங்க, எப்படி நீங்க பறிமுதல் பண்ணீங்க? நீங்க நிறுவனத்தை அன்னைக்கு கேட்கலையா?
கேட்டுட்டோம். அதுக்கான எங்கேயாவது நாங்க பணம் வாங்கினா ஏதாவது பேப்பர் அனுப்புங்க என்ன, அவங்க வேற யாரோ வாங்கி அந்த பேப்பராவது அனுப்புங்க, அதுல எங்கேயாவது எங்க லாரி நம்பர் இருக்கா, இல்ல எங்கேயாவது அவர் பேர் இருக்கா கேட்டோம். நிதி நிதி நீங்க கொடுத்துருக்கீங்க இந்த வாகனத்துக்குன்னா அந்த வாகனத்து நிதி நிறுவனத்துக்கே போகாத ஒரு உரிமையாளர் எந்த ரெக்கார்ட்ஸும் இல்லை. இதுக்கு வந்து இவங்க காவல்துறை, ரவுடிஸ், இது மாதிரி நிறைய பேர் வச்சுக்கிட்டு மிரட்டி பணத்தை வசூல் பண்ண நினைக்கிறாங்க. ஆகவே இந்த வாகனத்துல எந்த நிதி நிறுவனத்துக்கான ஒரு எழுத்து கூட அதுல இல்ல. அப்படி இருக்கும்போது வண்டியை பறிமுதல் பண்ணி வச்ச வண்டியை விடுவிக்கணும்ன்றதான் என் கோரிக்கை. இது மாதிரி அடுத்த தடவை நடக்கூடாது. துணை முதல்வர் கொண்டாந்த அந்த சட்டத்தை ஒருவருக்காவது உபயோகப்படுத்தினால்தான் இந்த மாதிரி மோசடி நிதி நிறுவனத்திற்கு அச்சம் இருக்கும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
எப்ப லாரி